ஓகே, ஆரம்பிச்சு விடுங்க. சின்ன வயசுல நான் விளையாண்டு இருக்கேன், எனக்கு ஒரு ரொட்டி கொடுப்பாங்க பைசா. நான் தான் ஸ்டார்ட் சொல்லணுமா? அப்புறம் ஒரு மாதிரி சொல்லுவோம், அந்த ஆள் சொல்லி தானே நான் தோத்தேன்பா, எனக்கு தேவையா? சரி, ஓகே. ஒன் டூ, இரு இரு இரு, டேய் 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 ப்ளூ சட்டை ஸ்டார்ட் சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு முன்னாடி இப்படியே ஆடிக்கிட்டு இருக்காங்க. One two three start. வா, பொறுமையா வா, பொறுமையா வா. வெரி குட், பொறுமையா வா வா வா. சூப்பர் சூப்பர்டா, சூப்பர். என்ன ஆம்பளை பையனே காணோம் நடுவுல. ரெண்டு பேரும் அப்பாவியா ஓரமா நிக்கிறாங்க பாரு. எல்லாம் பொம்பளை பிள்ளைங்களா போட்டியில் இருக்கு. ரெடியா இருக்கீங்களா? கோர்ட்டுக்கு வெளியில நிக்கிறீங்களா? பின்னாடி கரெக்டா எல்லாரும்? Okay okay, favourite ஆச்சு. Okay, ready ready, one two three start. பார்த்து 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 பையன். உங்க பேரு?
Kaushik Raj uncle.
Kaushik Raj, Prithviraj. Kaushik Raj தம்பி, பிருத்திவிராஜ் அண்ணன். அவன் மத்த யாரையும் கவனிக்கல. அவங்க அண்ணன் வந்து இப்படி கிட்ட வந்தோடனே அவன் பண்ணான், எங்க அண்ணன் வந்துட்டான். இதே மாதிரி வாழ்க்கை முழுவதும் ஒற்றுமையா ஹாப்பியா இருக்கணும், சரியா? சூப்பர். கை தட்டுங்க பிருத்திவிராஜ் கௌசிக் ராஜுக்கு எல்லாரும். Good brothers, very good. And start. வாடா வாடா தம்பி, பொறுமையா வாடா, பொறுமையா. டேய், அதே இடத்துல குதிக்காத. வா வாடா வாடா தம்பி, வாடா. கைப்படுறா மாமா, கைப்படுறா, வாடா. Come on, jump. வாடா செல்லம், சூப்பர்ரா.
S N K.
Sanjay சூப்பரா பண்ற, very good. Okay, good boy.
Priya madam வந்து அவங்க பையனை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. எத்தனை வயசு பையனுக்கு? பன்னெண்டு. பேர் என்ன? சஞ்சய். ஆமா சொன்னானே, பன்னெண்டு வயசு சஞ்சய். மேடம் அழைச்சிட்டு வந்திருக்காங்க. அவனுக்கு இன்னும் பேச்சு சரியா வரல, ஆனா விளையாட்டு அவ்வளவு பிடிக்குமா, எந்த விளையாட்டுனாலும் விளையாடட்டும்னு ஈஷாவோட கிராமோத்சவத்தை கூட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த அன்பு தாய்க்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுங்க எல்லாரும். சத்குருவோட ஆசீர்வாதத்துல வேலூர் மக்களோட அன்புல அட்டகாசமா பேசிடுவான். இந்த பையன் சூப்பர். இவன் இவன் பாருங்க, ரெண்டு இதெல்லாம் ட்ரை பண்ணு. வெரி குட், சூப்பர்மா சூப்பர்மா, வெரி குட். ஒன்னும் அடிப்படையில கீழே விழுந்து அதெல்லாம் அடிபடும், விளையாண்டா அடிபடும், கவலைப்படாத சரியா? நல்லா சாப்பிடு, என்ன மாதிரியே ஒல்லியா இருக்கான். ஓகே, Three two one start. பொறுமையா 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 பொறுமையா. போய் அங்க அங்க புள்ள கடைசியா இங்க இங்க பாரு. எல்லாரும் கவனிங்க, மிக முக்கியமான ஒரு நபரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துறேன். சார், உங்க பேர் என்ன சார்? தர்ஷன். என்ன படிக்கிறீங்க? போர். தர்ஷன் ஒரு சூப்பரான வேலையை பார்த்தாரு. நீங்க பாத்தீங்களா, கவனிச்சீங்களா? ஒரு பையன் தடுக்கி விழுந்தப்ப இன்னொரு பையனும் தடுக்கி விழுந்தான். இவன் சாக்கு மூட்டையிலேயே ஜம்ப் பண்ணிட்டு வந்து அவங்க மேல மோதாம இப்படி போயிட்டு மறுபடியும் ட்ராக்க கூட வந்துட்டான். அதுக்காக ஒரு ஸ்பெஷல் பிரைஸ் நம்ம தர்ஷனுக்கு கொடுக்கலாம். Very good, super. எந்த ஸ்கூலு?
Don Bosco.
பெரிய ஸ்கூல் போல இருக்கு. நல்லா படிப்பியா? வேற என்னென்ன போட்டியெல்லாம் கலந்துகிட்ட? ஜெயிச்சுட்டியா?
ஜெயஸ்டா.
எத்தனாவது?
ஃபஸ்ட்டு.
First prize. இவன் வந்துருவான், சாக்கு முட்டையில இந்த ஓட்டம் ஓடுறான். அப்புறம் வெரி குட் தர்ஷன். யார் கூப்பிட்டு வந்த உன்ன?
நானே வந்து நானே வந்து
நானே. அதுதான் நானே வந்தேன். டேய், யாரு வீட்டுல இருந்து யார் கூட வந்த?
வீட்டில் இருந்து ஃப்ரெண்டு கூட.
நீயும் உன் ஃப்ரெண்டு யார் கூட வந்தீங்க?
நாங்கள் தனியாக வந்தோம்.
உங்க வீடு எங்க?
பக்கத்து ஏரியா.
அத சொல்றா முதல்ல. பயந்துட்டா வேற எங்க தனியா வந்தீங்க. எவ்வளவு நக்கல் நையாண்டி பிடிச்ச பையலா இருக்கா பாருங்க. கிரவுண்டுக்கு வெளியில வீட்டை வச்சுட்டு தனியா வந்தேன், ஃப்ரெண்டு கூட வந்தேன், என்ன கெத்தா காமிச்சிருக்கா. ஒரு பலத்த கைத்தட்டல் தர்ஷன் குட்டிக்கு. Very good, all the best.
Vellore home care services twenty four into seven home nursing and மருத்துவ சேவைகள். பதிவு செய்யப்பட்ட செவிலியர், பயிற்சி பெற்ற உதவியாளர்கள், முதியோர் பராமரிப்பு, புண் பராமரிப்பு, ambulance service, physiotherapy at home, medical equipment rental, visit for dressing and injection, home blood collection. Vellore home care service, number one five three one, twenty second street, phase two, Sathuvachari, Vellore. Cell eight nine four zero two double nine three double five, six three eight one nine double one four three four.
This is Rotarian Abdul Shukur from B M S Bus Service and Transport Sector. We have forty-five plus buses, sixty, sixty experience manpower. We are past twenty-two years experience in this field. Our happy customers, K S Shoes, Shangavi Shoe, Florence Shoes and Kami Leathers. We are happy share that daily five thousand employees pick and drop with right time.
Vellore மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள். Nine six double seven eight five eight four eight three, nine six double seven eight five eight four eight three.